இது வரைக்கும் கோர்ட்டுக்கு போகல. கோர்ட்டுக்கு போனா அடி வாங்கும், நீங்க தான் அவமானப்படுவீங்க. அப்படியான விதி நீங்க விதிக்க முடியாது. தேசிய கல்விக் கொள்கை இது, மாநிலங்கள் ஏத்துக்குன்னா ஏத்துக்கலாம், அவ்வளவுதான். நமக்கு பல இடத்துல விலக்கு கிடைச்சிருக்கு. சுயமரியாதை திருமணம் இந்து திருமண சட்டத்துல விலக்கு இருக்கு. ஜல்லிக்கட்டு இப்ப ரீசெண்ட் மிருகவதை தடுப்பு சட்டத்துல விலக்கு இருக்கு. 69% இடஒதுக்கீடு விலக்கு இருக்கு. அப்போ மாநிலத்தின் தேவைக்கு ஏற்றவாறு விலக்குகள் உண்டு. இந்தியா பூரா இதாங்க, நீங்க மட்டும் அதுன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது. எங்களுக்கு அப்படி எங்களுக்கு மட்டும் தான் தனியா வேணும்னா நீ கொடுத்தா ஆகணும். அதான் ஃபெடரேஷன், கூட்டாட்சி. அதான். நீங்க ஒரு ஐயர் புள்ளையா இருந்துச்சுன்னா இல்ல மேட்டுக்குடி புள்ளையா இருந்துச்சுன்னா அது வேற மாதிரிங்க. நம்ம பிள்ளைகள் சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து வருதுங்க. அது இன்னும் சொல்ல போனா முதல் தலைமுறை பட்டதாரிகள் இன்னமும் இருக்காங்க. இன்னமும் நம்ம வந்து அப்படி கைதூக்கி விட வேண்டிய நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அதை மறுத்து அரசு பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர்கள் மாதிரி வந்து மேல வரக்கூடாதுன்னு தடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதை மாதிரி அடிமுட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இன்னமும் நீங்க தரம் உயர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா அரசு பள்ளிகளுக்கு தனியான நிதி எந்த நிபந்தனையும் இல்லாம மத்திய அரசாங்கம் விடுவிச்சதுன்னா அதுதான் தரம் உயர்த்துதல். அதுக்கு நீங்க மாநில அரசு ரிப்போர்ட் கேளுங்க, எப்படி எக்ஸ்பெண்டிச்சர் டீட்டெயில் கேளுங்க, அது நியாயம். ஆனா நீ வேற ஸ்கீமுக்கு கொடுக்க வேண்டியதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க மறுத்தீங்க அப்படின்னா அது வந்து கடுமையான எதிர்விளைவுகளை ஏற்படும். பணத்தை காட்டி வந்து இழுக்கிறதா. உங்களுக்கு பணம் கிடைக்கலங்க, எல்லாரும் நீங்க எல்லாம் திமுக அரசாங்கத்தையும் இந்த இருமொழி கொள்கையும் நம்பி ஏமாறுறீங்க, அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்றீங்க, ரூபாய் இல்லாம போயிரும் பாரு, நான் ரூபா கொடுக்க மாட்டேன் அப்படின்னா ரூபா கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்க வேண்டியது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், 5000 கோடி ரூபாயை நீங்க வரட்டு பிடிவாதத்தினால அரசியல்னால இழக்கிறீங்க, அற்ப அரசியல் நாள் என்று தர்மேந்திர பிரதான் அவர்கள் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதுக்கு நடுவுல ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு நாங்க மிரட்டோம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு விஷயத்தையும் செஞ்சிருக்காரு. இதை ஒட்டுமொத்தமாக நிதி கொடுக்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு வருவதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அப்படி சொல்ல முடியாதுங்க. அதுக்கான உரிமையும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது, சட்டமும் கிடையாது. உதாரணமா நான் சொல்றேன், தேசிய கல்விக் கொள்கை 1, தேசிய கல்விக் கொள்கை 2, இந்த ரெண்டையும் தமிழ்நாடு ஏத்துக்குச்சா? அப்பமே ஏத்துக்கலைங்க. தேசிய கல்விக் கொள்கை 3, இது ஒன்றும் மோடி புதுசாலாம் கொண்டு வரல, பழசைதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி கொட்டி தட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதுல எதிர்க்க வேண்டிய வேற பல அம்சங்கள் இருக்கு. அது லாங்குவேஜ் இஷ்யூவா மாறிட்டு இருக்கு. அப்ப தேசிய கல்விக் கொள்கை 3 அது எப்போ வந்துச்சு? 2020. இம்ப்ளிமெண்ட் பண்ணாத மாநிலங்கள் எது? நிறைய. எல்லா மாநிலமெல்லாம் ஒன்றும் ஏற்றுக்கல இன்னமும். பகுதியாக இம்ப்ளிமெண்ட் பண்ற மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஃபுல்லாலாம் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவங்களுக்கும் இந்த 3வது 5வது 8வது வகுப்பு பரீட்சை ரொம்ப கஷ்டம், அது தேரவே தேராது. நம்ம வந்து முழுமையா ஏத்துக்கல, இவ்வளவுதான் வித்தியாசம். முதல் ரெண்டாவது 2.0 ராஜீவ்காந்தி காலங்க அது, அதையும் முழுமையா நம்ம ஏத்துக்கல.
சரி, இது தமிழ்நாட்டை ஆண்ட எந்த கட்சியாக இருந்தாலும் முழுமையாக ஏற்றுக்கல. இந்தி எப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியான இந்தி 1937 வரும்போது அப்போ ஆக்சுவலாக சிஸ்டமே எப்படின்னாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 எல்லா லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டையும் கேட்டிங்கன்னா முதல்ல அதான் படிப்பாங்க. அப்போ ஒரு சில அதிகாரங்களை தவிர எல்லா அதிகாரங்களையும் அந்தந்த ப்ராவின்ஸுக்கு, மாகாணங்களுக்கு கொடுத்து சட்டம் நிறைவேற்றப்பட்டது. 37 தேர்தல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. மகாத்மா காந்தி அவரோட பல கொள்கைகள் சரிதான், ஆனா இந்தி கொள்கை தவறு. அப்பவுமே அதை சொல்லிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே. என்னன்னா அவர் குஜராத்தி, அவர் ஏன் வந்து அவ்வளவு தூரம் வந்து ஹிந்திங்கிற அந்த பொதுமொழி அதுதான் பொதுமொழி அப்படின்னு அவர் சொன்னாருங்கிறது உண்மையிலே அது ஆச்சரியத்துக்குரிய விஷயம். ஏன்னா இந்தியும் கிடையாது அப்போ இந்துஸ்தானி தான் இருந்தது. இந்துஸ்தானி வந்து ஒரு நவீனமான இந்தி, இன்றைய இந்தி கிடையாது. இப்படியான சூழல்ல வெள்ளைக்காரன் பேசுற மொழி இங்கிலீஷு, இங்கிலீஷை எதுக்கணும், இப்படியான ஒரு நிலைமை தான் அது. அப்போ மகாத்மா காந்தி அது ஒரு வேலை திட்டம். 1918 19 தட்சிண் பாரத் இந்தி பிரச்சார சபா வரும்போது, அதாவது இந்தி பரப்புரை செய்வதற்கான ஒரு அமைப்பு அது மகாத்மா காந்தி திறந்து வச்சதுதாங்க. அது இங்க தமிழ்நாட்டில் ரொம்ப காலமா இருக்கு. எல்லாருமே இந்தி பரீட்சை நடத்துவாங்க. இந்தியை வந்து பரப்புரை, இந்தியை பரப்பணும், அதான் அதோட உண்மையான நோக்கம். ஒரு நாளும் அதுக்கு நம்ம தடை விதிச்சதே கிடையாது. இன்னமும் அது சீரோடு சிறப்போடு இயங்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் கான்ஃபரன்ஸ்லாம் நடத்துவாங்க. அதுல வந்து பேசுறதுக்கெல்லாம் வட இந்திய விற்பனர்கள்லாம் வருவாங்க. அப்போ இந்தி மாநில கல்விக் கொள்கையின் ஒரு அம்சமா, இதுதான் கேள்வி. மாநிலத்துக்கு தனியான கல்விக் கொள்கை வகுக்கக்கூடிய அதிகாரம் எமர்ஜென்சி காலம் வரைக்கும் அந்தந்த மாநிலங்கள்ட்ட தான் இருந்தது. அப்போ தனியான கல்விக் கொள்கைகளை எல்லா மாநிலங்களும் அவங்கவுங்க மாநிலத்தின் தேவைக்கு ஏற்றவாறு வடிவமைத்தார்கள். இப்படியான சூழ்நிலையில தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து பல கட்டம். நம்ம 65 பிரதானப்படுத்தி பேசுறோம், அதுக்கு முன்னாடியே அது நடந்திருக்குங்கிறது தான் உண்மை. இந்தி திணிப்பு எதிர்ப்பு தான் அது. 65 பிறகு 67 திமுக ஆட்சி. திமுக ஆட்சி வரும்போதும் பழைய கொள்கை தொடர்ந்தது. அதாவது 3 லாங்குவேஜ். 67 கடைசி 68ஓட பிகினிங்ல பெரிய மாணவர்கள் திருப்பியும் ஒரு போராட்டம். அதுக்குள்ள யூனியன் என்ன ஆயிடுச்சுனாங்க, சரி முதல்ல இது அம்பரல்லா அமைப்பு தாங்க, திமுக அமைப்பெல்லாம் கிடையாது. மாணவர்கள் ஆங்காங்கே வந்து இந்திய எதிர்ப்பு குழு வச்சிருந்தாங்க, இந்திய திணிப்பு எதிர்ப்பு குழு வச்சிருந்தாங்க. அதுக்கு பல காரணங்கள். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம்னு வரும்போது எல்லாத்தையும் ஒரு அம்பரல்லா ஆர்கனைசேஷன் மாதிரி ஒரு பெரிய ஒட்டுமொத்த கொடை கீழே எல்லா மாணவர் அமைப்புகளும் திரண்டன. 67 திமுக ஆட்சிக்கு பிறகு அந்த மாணவர் அமைப்புல பிளவு ஏற்பட்டுச்சு. ஏன்னா திமுக ஆதரவு மாணவர்களும் இருந்தாங்க. இல்ல உடனடியா நம்ம வந்து தீவிர போராட்டங்களை ஈடுபட வேண்டாம், அது ஆட்சிக்கு வந்து இடைஞ்சலா இருக்கும், அண்ணா எல்லாம் பார்த்து செய்வாரு, அண்ணா மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இது ஒரு குரூப் இப்படித்தான் சொன்னாங்க. நான் அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்.
ஆனா நாங்க அதை ஏத்துக்கல. இது சட்டபூர்வமாக்கணும். ஏன்னா நேருவோட உறுதிமொழியை 59 உறுதிமொழியை காத்துல பறக்க விட்டாங்க. அதுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி வந்து அதை வாபஸ் பெற்றும் அப்புறம் அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல கொண்டு வந்துட்டாங்க. எனவே வாய் வார்த்தையில பேசி பிரயோஜனம் இல்லை, அண்ணா பார்த்துக்கோர அப்படிங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்படிதான் நாங்கள் சொன்னோம். உண்மை அது. இப்போ 67 அண்ணாவோட ஒரு பேட்டியை, கணையாளி பத்திரிகை பேட்டியை அண்ணாமலை மேற்கோள் காட்டுறாரு. அண்ணா சொன்னதுக்கு எதிராக தாங்க நாங்கள் செயல்பட்டோம். அப்போ அண்ணா முதலமைச்சர், போராட்டம். நான் வந்து மதுரை வேளாண்மை கல்லூரி, விவசாய கல்லூரி. அப்போ வந்து இந்த விவசாய பல்கலைக்கழகம் கிடையாது. எங்களுக்கு தாய் வந்து கோவை வேளாண்மை கல்லூரி, ரெண்டே ரெண்டு வேளாண்மை கல்லூரி தான். கோவை வேளாண்மை கல்லூரியில இதை நீங்க ஏத்துக்கலைன்னா அங்கே தனித்தமிழ்நாடு கேட்போம்னு சொல்லி தனித்தமிழ்நாடு கொடி ஏத்துனாங்க. இதெல்லாம் இதுல பதிவான விஷயங்கள். அண்ணா பதறி போயிட்டாரு. அதுக்கு முன்னாடியே அண்ணா சொன்ன ஒரு விஷயம் வந்து இன்னைக்கும் வரலாறு மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அதாவது அதிகமான எண்ணிக்கை என்ற காரணத்தால் ஹிந்தி இந்தியாவின் பொதுமொழியாக இருக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்தியாவில் மயிலே வந்து தேசிய பறவையா இருக்கக்கூடாது, காக்கா தான் அதிகமா இருக்குன்னு சொன்னார் அவர். அப்படின்னா காக்காயை நீங்க தேசிய பறவை ஆக்குங்க, ஏன் மயில் ஆக்குறீங்க? இதுதான் கேள்வி. இதுக்கெல்லாம் காலம் கடந்து இந்த அண்ணா முதலமைச்சர் பீரியடுக்கு வந்துட்டோம். நாங்கள் போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். அண்ணா வந்து எல்லாரோடையும் பேசினார். மாணவ பிரதிநிதியை அழைச்சி பேசி என்ன விரும்புறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை டூ லாங்குவேஜ் ஹிந்தி இருக்கக்கூடாது. அதுக்கு நடுவில் வந்து ஹிந்தி படம்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனைங்க. ஆங்கில படம் போடக்கூடாதுன்னு சொல்லி வட இந்திய தலைநகரங்கள்ல அவங்க பிரச்சனை பண்ணாங்க. இங்க ஹிந்தி போர்டு அழிச்சிட்டு இருப்பாங்க, அங்க இங்கிலீஷ் போர்டு அழிச்சிட்டு இருப்பாங்க. இது பெரிய ஒரு பெரிய பிளவுபடுத்தும் சக்தி இந்த லாங்குவேஜை கொண்டு வந்து இப்போ கொண்டு வந்து சேர்க்கறது. அதெல்லாம் தாண்டி எவ்வளவு தூரம் வந்துட்டோம் நம்ம. அப்போ அண்ணா வந்து சரி, அப்போ இதுதான் உணர்வு, மாநிலத்துக்கு தனியான கல்விக் கொள்கை வகுக்க மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்கு, சட்டம் அதான் சொல்லிச்சு. உடனே சட்ட நிபுணர்கள்லாம் கலந்து ஆலோசனை செஞ்சார். உடனே எடுத்தங்க கவிழ்த்தன்லாம் யாரும் செய்ய முடியாதுங்க. சட்டத்துறை இருக்கு, எல்லாத்தையும் அளந்து ஆலோசித்து இந்த நம்ம டூ லாங்குவேஜ் ஃபார்முலா, இது ஸ்டேட்டோட ஃபார்முலா, மாநிலத்துக்கான கல்விக் கொள்கை 68 ஜனவரி 23லேருந்து 26க்குள்ள இன்னை வரைக்கும் அதான். இதை வகுக்கிறதுக்கு நம்ம உரிமை இருக்கா இல்லையா, இதெல்லாம் கோர்ட்டுக்கு போச்சு. அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல நமக்கு விலக்கு கொடுத்தாங்க. நமக்கு பல இடத்துல விலக்கு கிடைச்சிருக்கு. சுயமரியாதை திருமணம், இந்து திருமண சட்டத்துல விலக்கு இருக்கு. ஜல்லிக்கட்டு இப்போ ரீசெண்ட் மிருகவதை தடுப்பு சட்டத்துல விலக்கு இருக்கு. 69% இடஒதுக்கீடு விலக்கு இருக்கு. அப்போ மாநிலத்தின் தேவைக்கு ஏற்றவாறு விலக்குகள் உண்டு. இந்தியா பூரா இதாங்க, நீங்க மட்டும் அதுன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எங்களுக்கு அப்படி எங்களுக்கு மட்டும் தான் தனியா வேணும்னா நீ கொடுத்தா ஆகணும். அதான் ஃபெடரேஷன், கூட்டாட்சி. அதான். இதுக்கு பல உதாரணம் இருக்கு. இதே மாதிரி பல மாநிலங்கள்ல இருக்கு. தர்மேந்திர பிரதானுக்கோ அண்ணாமலைக்கோ தெரியுமா தெரியலையான்னு கூட எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. எங்களோட திருமணங்களே வந்துங்க சப்த இது அக்னியை சுற்றி 7 அந்த திருமணம் கிடையாது. இன்னைக்கு நீங்க தென் மாவட்டங்களை போய் பாருங்க, குலப்பெரியோர்கள் தாலி எடுத்து கொடுப்பாங்க, இல்ல தமிழ் பாடல்கள் பாடி திருமணம். சட்டப்படி அது செல்லாது, செல்லா திருமணம். அப்பதான் சுயமரியாதை திருமணம் அதுக்குள்ள பல்லாயிரக்கணக்கில் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்ப அண்ணா வந்து அது விலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி விலக்கு கொடுத்தாச்சு. இப்படி இப்படி எத்தனையோ விஷயங்கள். அப்போ மொழிக் கொள்கையில நம்ம விலக்கு வாங்கி அது சட்டபூர்வமான அங்கீகாரம் பெற்று நீதிமன்றத்திலையும் ஒப்புதல் பெற்றுச்சு. அப்ப இதுதான் நம்மளோட மொழிக் கொள்கை. நீ வந்து NEPA கொண்டு வந்து இதை ஏத்துக்குத்தான் செய்யணும், அதுக்கு நான் ரூபா கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது பெரிய தப்பு. என்னன்னா அது வந்து சட்டபூர்வமானதும் இல்லை. தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலைன்னா பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது கோர்ட்டுக்கு, இது வரைக்கும் கோர்ட்டுக்கு போகல, கோர்ட்டுக்கு போனா அடி வாங்கும், நீங்க தான் அவமானப்படுவீங்க. அப்படியான விதி நீங்க விதிக்க முடியாது. தேசிய கல்விக் கொள்கை இது, மாநிலங்கள் ஏத்துக்குன்னா ஏத்துக்கலாம், அவ்வளவுதான். இல்ல இது நெகிழ்வுத்தன்மையுடையது, மாநிலத்துக்கு ஏற்றவாறு கல்வி திட்டம், ரைட்டு, மாநிலத்துக்கு ஏற்றவாறு நாங்க மாத்திட்டோம் ஏற்கனவே, எங்களுக்கு 2 மொழி தான். அப்போ இது போக பிற அம்சங்கள், 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புல பரிச்ச அண்ணாமலை வந்து கருத்து கணிப்பு நடத்துவேன் அப்படின்னு சொல்றாருல, இதையும் கேட்டு கருத்து கணிப்பு நடத்துங்க. ஏப்பா 5வதுல பரீட்சை எழுத தயாரா இருக்கியா, 3வதுல பரீட்சை எழுத தயாரா இருக்கியா, அதுல நீ ஃபெயிலா போயிட்டா அவ்வளவுதான் சொல்லி பாருங்க மாணவர்கள்ட்ட. நீ லாங்குவேஜ் கத்துக்கலாம், உனக்கு அது வசதி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆசை காட்டி மோசம் பண்றீங்க. எங்க காலத்திலேயே வந்துங்க காலேஜில் ஸ்கூல் தாண்டி காலேஜுக்கு வரோம், போராட்டம்லாம் நடந்து முடிஞ்சாச்சு, பெரிய எதிர்ப்பு, காங்கிரஸ் ஆட்சி இருக்கு, பக்தவச்சலம் முதலமைச்சர், பிற மாநிலங்களையும் இதுதான் நிலவரம். டக்குனு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா நேஷனல் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்துச்சு. நேஷனல் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம், தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம், தொகை திட்டம்.
தொகை.
இந்த தேசிய கல்வி உதவி தொகை திட்டத்தில் புதுமுக வகுப்புக்கு வருஷத்துக்கு 720 ரூபா, 720. அந்த காலத்துல அது எவ்வளவு பெரிய தொகையா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு நிபந்தனை தான், என்னன்னா நீங்க மொழி பாடமா தமிழ் எடுக்கக்கூடாது, ஹிந்தி எடுக்கணும். இது எப்படி கொடுமையா கொடுமை இல்லையா? எல்லா காலேஜ்லையும் தமிழ் வந்து மொழி பாடங்க எடுக்கக்கூடாது, இந்திய போராட்டம் அப்பதான் சூடே தனியலை. பாகிஸ்தான் போர் அதுக்கு பிறகு வந்து லால் பகதூர் சாஸ்திரி இமேஜ் கூடி அந்த கொதிநிலை தணிஞ்சிருச்சு. டக்குனு அதை பயன்படுத்தி இப்படி வந்தாங்க. இதுல என்ன ஆனாங்கன்னாங்க, சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெற்றோர்கள் என்னப்பா ஹிந்தி படின்ற அவ்வளவுதானே, பாஸ் பண்ணுன்னு கூட சொல்லலையே, காலேஜ் போயிட்டா எனக்கு பணம் கட்ட முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டம், நீ ஹாஸ்டல்ல இருக்கிற 720 ரூபா அரசாங்கம் கொடுக்குது, தமிழ்ல நீ தமிழ் பாடத்தை எடுத்து என்ன ஆக போகுது, நீ ஹிந்தி பாடம் படின்னு மாணவர்கள் கம்பல் பண்றாங்க.
கொஞ்சம் மாணவர்கள் போனாங்க. எப்படின்னா அது பெரிய பலிகடா மாதிரி இருக்குங்க. அதாவது நீங்க லாங்குவேஜ் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது தமிழ் மாணவர்கள் எல்லாம் குரூப்பா இருப்பாங்க, கும்பலா இருப்பாங்க. அவங்க அப்பதான் இன்னும் போராட்ட சூடே தணியலை. இந்த ஹிந்தி படிக்கலான்னு 720 ரூபாய்க்காக வந்து போறவன் வந்து பலியாடு மாதிரி தலையை தொங்க போட்டுட்டு தான் அந்த கிளாஸுக்கு போனோம். நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு உணர்வும் கோபமும் மற்றவங்களுக்கு இருக்கும். நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் ஆசிரியர்கள் வளர்நரசு, பொன்னரசு, அறம் வளர்த்த நாதன்னு அவங்கவுங்க பெரிய பெரிய ஜாம்பவான்கள். தமிழாசிரியர்களை சுத்தி தான் பெரிய கூட்டமே இருக்கும், அவங்க தான் ஹீரோஸ். கடைசியில என்ன ஆச்சுனாங்க, அந்த ஸ்காலர்ஷிப்பு வரவே இல்லை. இவன் அவமானப்பட்டதுதான் மிச்சம். ரிஜெக்ஷன் எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னா, உங்களது மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அதிகமாகி விட்டது, உங்க மாநிலத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அதிகமாகி விட்டது, அதனால ரிஜெக்டட். இவனுக்கு வந்து காலேஜ் முடியறதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் ரிஜெக்ஷன் லெட்டர் வரும். வேற ஸ்காலர்ஷிப், லோன் ஸ்காலர்ஷிப்லாம் உண்டு, அதுக்கு அப்ளை பண்ண முடியாம மாட்டியிருப்பான். இதுதான் பழைய நிலவரம். அதாவது ரூபாயை கொண்டு வந்து இதுல பூத்துனீங்கன்னா, உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் இப்படிதான் செய்வேன், நீ வந்து உன் உணவு பழக்கத்தை மாத்து, எதுக்கு போய் இட்லியை திங்கிற, 2 இட்லி விலை 10 ரூபாயா 12 ரூபாயாக்கு, 2 சப்பாத்தி விலை 10 ரூபாயா, அதை 6 ரூபாயா ஆக்கி தரேன், 2 சப்பாத்தி வாங்கினா ஒரு பூரி ஃப்ரீ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை மாதிரி அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது இல்லையா? அப்போ லூரி பணத்தை காட்டி வந்து இழுக்கிறதா. உங்களுக்கு பணம் கிடைக்கலங்க, எல்லாரும் நீங்க எல்லாம் திமுக அரசாங்கத்தையும் இந்த இருமொழி கொள்கையும் நம்பி ஏமாறுறீங்க, அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்றீங்க, ரூபாய் இல்லாம போயிரும் பாரு, நான் ரூபா கொடுக்க மாட்டேன் அப்படின்னா ரூபா கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்க வேண்டியதுதான்.
இந்த சட்ட ரீதியிலாக இது நிக்காது, அலாட் பண்ண ஃபண்டை கொடுக்க மாட்டேன்னு நீங்க பட்ஜெட்ல கொடுத்தது சொல்ல முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, இதே நேரத்துல சிபிஎஸ்சிக்கு மாநில அரசுகள் இனிமே என்ஓசி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சட்டம் கூட இல்லை, அதை உள்ளுக்குள்ளேயே சர்க்குலரா விதியை திருத்தி இருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப கம்ப்ளீட்டா மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுல இருந்து ஒரு தனி கேந்திரங்களாக செயல்படுவது அப்படிங்கிறத மாநிலங்களை டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கான வேலைன்னு பார்க்க வேண்டியிருக்கா கல்வியில குறிப்பா?
சிபிஎஸ்சியோட அடிப்படை என்னன்னா தனியார் பள்ளிகள் தான். பாடத்திட்டம் வந்து நம்ம பாடத்திட்டம் கிடையாது, மாநில பாடத்திட்டம் கிடையாது, சென்ட்ரல் போர்டு. சென்ட்ரல் போர்டு ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா பிற மாநிலங்களில் பணியாற்றுறவங்களுக்கு வசதியா இருக்குங்கிறது தான். ஆனால் அதுல வந்து பணக்கார வீட்டு பிள்ளைகளும் அதில் சேர்றாங்க. ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கான ஒரே கண்ட்ரோல் வந்து நோ அப்ஜெக்ஷன். அப்புறம் வந்து சின்ன சின்ன கண்ட்ரோல், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றாங்க எல்லாம். இப்போ அந்த நோ அப்ஜெக்ஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் என்ன விதமான அராஜகம் நடந்தாலும் இல்லை பாலியல் பலாத்காரம் நடந்தாலோ எந்த கோளாறு ஏற்பட்டாலும் மாநில அரசால தட்டி கேட்கவே முடியாது.
அது மாநிலத்துக்கு நல்லதாங்கிறதே எனக்கெல்லாம் கேள்விக்குறி. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்துலங்க பெரும்பாலான குற்றங்கள் வந்து ஸ்கூல் லெவல்லே தொடங்கிறது. சரி, உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க, எங்கள் ஊர் ஒரு கிராமம், February 14 காதலர் தினம். அதெல்லாம் உண்மையிலே எங்கள் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனால் இந்த வருஷம் காதலர் தினத்தன்னைக்கு பொம்பளை பிள்ளைகள் பையில சாக்லேட் வச்சிருந்தா பறிமுதல், அதுக்கு ஸ்குவாடு. போன வருஷம் அது 9, 10க்கு இருந்திருக்கு, தெரியாமலே போயிருச்சு. இந்த வருஷம் 6வது வகுப்புல இருந்துங்க, 6வது வகுப்புல இருந்து ஸ்டூடெண்ட்ஸோட பேக்கை செக் பண்ணி அதில் இருக்கிற சாக்லேட்டோ இல்லை வேற பரிசு பொருளோ இருந்தால் அதை பறிமுதல் பண்ணா என்ன மாதிரியான மனநிலையை ஏற்படுத்துறாங்க? இது என்ன வகையான ஒரு ஸ்கீமு, என்ன டிசைன் இது? அப்போ இது மாதிரி வந்து நீங்க பல இடங்கள்ல தலையீடு பண்றீங்க. ஆனா அதை விட வந்து பெட்டர் வந்து இந்த குழந்தைகளுக்கு கிளாஸ்லயே வந்து டீச்சர்கள் எடுத்து சொல்றதுங்கிறது ரொம்ப எளிது, அதை ஈஸியா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. நீ பறிமுதல் பண்ணா அந்த புள்ள வந்து எதிர்க்கத்தான் செய்யும். அதுல வந்து பறிமுதல் பண்றவங்க அவங்க வச்சிருந்தா 10 ரூபா 20 ரூபாயை எடுத்துட்டாங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. பறிமுதல் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றது யாரு அப்படின்னா இன்னொரு செட்டு மாணவர்கள், அவங்கள ஸ்குவாடுன்னு போட்டுக்கிறாங்க. இப்போ ஒரு வகையான ஒரு அராஜகமான போக்கா இருக்குங்க இது எல்லாமே. இப்போ கல்வி என்பது சுழுவாக இருக்கணும், எளிதா இருக்கணும், வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கணும், பின்னாடி உதவிகரமா இருக்கணும். இப்போ பின்னாடி ஏதாவது ஒரு வேற ஒரு இடத்துல வேற ஒரு மாநிலத்திலே பணியாற்ற போறான்னா என்ன தேவையோ அதை படிச்சுக்க போகுது அந்த புள்ள. இதை தாண்டி அதுல வேற ஒன்றும் விஷயம் கிடையாது. மேக்சிமம் 10th வரைக்கும் தான் நீங்க இதெல்லாம் செய்யவும் முடியும். காலேஜில் சுத்தமாக இது கிடையவே கிடையாது. தொழில்நுட்ப கல்லூரிகளையும் கிடையாது. பெரும்பாலான கல்லூரிகளில் வந்து மொழிப்பாடம் வந்து பெருசாக கிடையாது. யாராவது கொஞ்சம் பேருக்கு ஆர்வம் இருக்கும், அவங்க படிப்பாங்க. ஒவ்வொரு கிராமத்து பள்ளிக்கூடத்துலையும் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 புள்ள தான் நல்லா படிக்கும். மிச்சம் வேற நம்ம தான் அவங்கள படிக்க வச்சு தேத்தி கொண்டு வரணும். அப்போ நீ 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புல அவனை ஃபெயில் போட போற அப்படின்னா நல்லதா போச்சுன்னா அவன் வீட்டிலே இருந்துருவான். பொம்பளை பிள்ளையும் வீட்டில் இருந்துரும். ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அந்த கல்வி அவங்களுக்கு ஏறலைங்க. Social background reason. நீங்க ஒரு ஐயர் புள்ளையா இருந்துச்சுன்னா இல்லை மேட்டுக்குடி புள்ளையா இருந்துச்சுன்னா அது வேற மாதிரிங்க. நம்ம பிள்ளைகள் சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து வருதுங்க. அது இன்னும் சொல்ல போனா முதல் தலைமுறை பட்டதாரிகள் இன்னமும் இருக்காங்க. நானே வந்துங்க என்னோட லா காலேஜ் அட்மிஷனுக்கு வந்து கலைஞர் காலத்து ஸ்கீம், முதல் தலைமுறை பட்டதாரிக்கு வந்து 5 மார்க்கோ 10 மார்க்கோ எக்ஸ்ட்ரா. அதுல எங்க அப்பாட்ட போய் ஊர்ல போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து அப்படிதான் அப்ளிகேஷனே போட்டேன். என்னோட 45வது வயசுலயோ 44வது வயசுலயோ.
எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இன்னமும் நம்ம வந்து அப்படி கைதூக்கி விட வேண்டிய நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அதை மறுத்து எல்லாரையும் வஞ்சிக்கிறீங்க, அரசு பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர்கள் மாதிரி வந்து மேலே வரக்கூடாதுன்னு தடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதை மாதிரி அடிமுட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா, அரசு பள்ளி மாணவர்களை பார்த்து தனியார் பள்ளி மாணவர்கள் எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காதான்னு நினைக்கிறாங்க. நீங்க லேப்டாப்பா இருந்தாலும் சரி, இல்லை வந்து இலவச மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா இருந்தாலும் சரி, யூனிஃபார்மா இருந்தாலும் சரி, ஷூவா இருந்தாலும் சரி, கல்வி கருவியா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் நம்ம கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் வச்சு கம்ப்யூட்டர் லேப் எல்லாம் வச்சு எவ்வளோ முன்னேற்றிருக்கோம். இன்னமும் நீங்க தரம் உயர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா அரசு பள்ளிகளுக்கு தனியான நிதி எந்த நிபந்தனையும் இல்லாம மத்திய அரசாங்கம் விடுவிச்சதுன்னா அதுதான் தரம் உயர்த்துதல். அதுக்கு நீங்க மாநில அரசு ரிப்போர்ட் கேளுங்க, எப்படி எக்ஸ்பெண்டிச்சர் டீட்டெயில் கேளுங்க, அது நியாயம். ஆனா நீ வேற ஸ்கீமுக்கு கொடுக்க வேண்டியதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க மறுத்தீங்க அப்படின்னா அது வந்து கடுமையான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும்.
மிக நிச்சயமாக சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.